மணவரையில் நிற்கும் ஒரு மணப்பெண்ணின் சங்கு கழுத்தில் மணமகன் மங்கள மங்கையே உன்னை என் வாழ்க்கை துணையனை ஏற்க இத்தங்க திருமங்கல நாணினை உன் சங்கு கழுத்தில் பூட்டுகிறேன், பொலிந்திடுக நீ நூறாண்டு நற்சுமங்கிலியாய் அப்படின்னு சொல்லி அந்த திருமாங்கல்யத்தை பூட்டுறாரு. அது முதல் தாலி. அடுத்து அந்த மணமகன் 60 வயதினை அடைந்ததும் சஷ்டியப்த பூர்த்தி, அது இரண்டாவது தாலி. 70 நிறைவில் பீமரத சாந்தி, அது மூன்றாவது தாலி. 80 நிறைவில் சதாபிஷேகத்தில் நான்காவது தாலி. அடுத்து 90 நிறைவில் கனகாபிஷேகத்தில் அவரது மனைவிக்கு அணிவிப்பது ஐந்தாவது தாலி. 5 தாலிகளை பெறும் வாக்கியத்தை பெற்றவர்தான் தீர்க்க சுமங்கலி என்று சொல்கிறார்கள்.